வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சந்தா அவங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்துல இருந்து தப்பிக்கணும்னு அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்க, அங்கேயும் அவங்க தேடி வரப்போறாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதும் அவங்க அழ அழுன்னு அழறாங்க. அதை பாக்குற சேரன் அவங்கள தன்னோட வீட்டுல தங்கிக்க சொல்றாரு. சந்தாவும் அனீஸும் சேரன் வீட்டுக்கு வர்றாங்க. நிலா டீயை சூடு பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருக்காகவும். அவங்க மனசு குலதெய்வம் கோவிலை பத்தி யோசிச்சுட்டே இருக்க, கார்த்திகாவுக்கு கண்டிப்பா குலதெய்வம் கோவில் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும், அவங்க கிட்ட கேட்கலாம் அப்படின்னு யோசிக்கிற நிலா கார்த்திகாவுக்கு கால் பண்றாங்க. போன் அடிக்கவும் ஆர்வமா ஓடி வர்ற கார்த்திகா செல் எடுத்து பார்த்துட்டு என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு கால் ஆன் பண்ணி காதுல வைக்கிறாங்க. ஹலோ கார்த்திகா அப்படின்னு நிலா சொல்ல, நிலா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கார்த்திகா ஆசையா கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, நானும் நல்லா இருக்கேன். என்ன அதிசயமா இருக்கு, எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கார்த்திகா கேட்க, இல்ல உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு நிலா சொல்ல, ம் சொல்லுங்க நிலாங்கிறாங்க கார்த்திகா. வீட்டுல எல்லாரும் குலதெய்வம் கோவிலுக்கு போலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஆனா அந்த கோவில் எங்க இருக்குன்னு தெரியல, உங்களுக்கு அந்த குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு நிலா கேட்க, யோசிக்கிற கார்த்திகா திண்டுக்கல் பக்கத்துல எங்கேயோ இருக்குன்னு சொல்லுவாங்க, உம் எனக்குமே சரியா ஞாபகம் வரலையே அப்படின்னு கார்த்திகா சொல்ல, உங்களுக்கும் சரியா தெரியலையான்னு கேக்குறாங்க நிலா. ஆ ரெண்டு மூணு முறை அப்பா அம்மா கூட போயிருக்கேன், அவரையும் என்னையும் குலதெய்வ கோவிலுக்கு கூட்டிட்டு போகணும்னு அம்மா சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, ஆனா எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு தான் தெரியல அப்படின்னு கார்த்திகா சொல்ல, இல்ல திண்டுக்கல்ல எந்த ஊர்னாவது தெரியுமாங்கிறாங்க நிலா. மறுபடியும் யோசிக்கிற கார்த்திகா, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் இறங்கி ஒரு கார் எடுத்துட்டு போனோம்னு வைங்க, பாதையெல்லாம் கூட ஒரே காடு மாதிரி இருக்கும், லெஃப்ட் சைட்ல மலையெல்லாம் இருக்கும். ஒரு நாற்பது நிமிஷம் போனோம்னா அங்க ஒரு சின்ன கிராமம் வரும். ஆ அப்புறம் அங்கிருந்து கூட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னு திருப்பதியில மொட்டை தலையில தேடுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க கார்த்திகா. இப்படி சொன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது கார்த்திகா அப்படின்னு ரொம்ப அயர்ந்து போய் கேக்குற நிலா, ஊர் பேரை கொஞ்சம் யோசிச்சு பார்த்து சொல்றீங்களா அப்படின்னு கேட்க மறுபடியும் யோசிக்கிறாங்க கார்த்திகா. கார்த்திகாவும் ரொம்ப யோசிச்சு பார்த்துட்டு, ஷோ அது மட்டும் எனக்கு ஞாபகமே வரமாட்டேங்குதே, இத்தனை வருஷம் அம்மாவும் மாமாவும் தான் போவாங்க, நான் போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஆ நான் வேணா கேட்டு சொல்ல வாங்குறாங்க கார்த்திகா. ஆ கேட்டு சொல்லுங்க, ஆனா எங்களுக்காகன்னு கேட்காதீங்க, எங்க பேரை சொன்னா சொல்லுவாங்களான்னு கூட தெரியல அப்படின்னு நிலா சொல்ல, இல்ல அவங்க அதெல்லாம் ஒன்னும் நினைக்க மாட்டாங்க, நான் பக்குவமா கேட்டு சொல்றேன் அப்படின்னு கார்த்திகா சொல்ல, சரி கார்த்திகா வைக்கிறேன்னு நிலா சொல்ல, சரி நிலாங்கிறாங்க கார்த்திகா. பையன்னு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டோட மொபைல்ல வைக்கிறாங்க நிலா. பல்லவன் பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருக்க அன்னைக்கு பார்த்தா அதே பொண்ணு அப்பப்ப பல்லவனை பார்த்துக்கிட்டே இருக்க பல்லவனும் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ நிலா கூட இல்லாதனால பல்லவனும் தயக்கம் இல்லாம பார்க்க அந்த பொண்ணு பல்லவனை பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்களுக்காக பேக்ரவுண்ட்ல ஒரு மெலோடி சாங்லாம் ஓடிட்டு இருக்க ரெண்டு பேரும் சின்ன சிரிப்போட ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பார்த்துட்டு அப்பப்ப திரும்பிக்கிறாங்க. உருகுது என்ன பாடல் வரி ஓடிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் உருகி உருகி பார்த்துட்டு இருக்காங்க. டேய் பல்லவா, இதாண்டா சான்ஸ், போய் பேசிடுடா அப்படின்னு பல்லவன் தனக்குத்தானே தைரியம் கொடுத்துக்கிறாரு. இருந்தாலும் தயக்கத்தோட அந்த பொண்ணை பார்க்க அந்த பொண்ணு பல்லவனை தான் பார்த்துட்டு இருக்கு. பயப்படாதடா, அந்த பொண்ணு உன்னதாண்டா பாக்குது, போய் பேசுடா அப்படின்னு அவரே அவருக்கு தைரியம் கொடுத்துட்டு ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வைக்கிறதும் திரும்ப தயக்கத்தோட ஒரு அரை ஸ்டெப் பின்னாடி எடுத்து வைக்கிறதுமா அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அப்படியே ஒரு ஸ்டெப் அரை ஸ்டெப் ஒரு ஸ்டெப் அரை ஸ்டெப்னு அந்த பொண்ணு பக்கத்துல வர அந்த பொண்ணு சிரிப்போட பாத்துட்டு இருக்கு. எப்படியோ ஒரு வழியா பக்கத்துல வந்து நின்னு உதட்ட நாக்கு நீட்டி ஈரம்லாம் பண்ணிக்கிட்டு ஹாய்ங்கிறாரு பல்லவன். அந்த பொண்ணு தயங்காம ஹாய்ங்குது. சோ என்ன பேசுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நடுக்கத்தை மறைச்சுக்கிட்டு உங்க பேர் என்னன்னு கேக்குறாரு பல்லவன். காயத்ரிங்கிறாங்க அந்த பொண்ணு. பல்லவனுக்கு நாக்கு மட்டும் இல்ல தொண்டையும் சேர்த்து உணர்ந்து போக எல்லாத்தையும் சேர்த்து ஈரப்படுத்திக்கிட்டு என் பேரு பல்லவன்கிறாரு. அந்த பொண்ணு ம் அப்படிங்கிறாங்க. நீங்க எந்த காலேஜ்ல படிக்கிறீங்கன்னு பல்லவன் கேட்க நான் மீனம்பாக்கம் ஆர்ட்ஸ் காலேஜ்ல பிகாம் செகண்ட் இயருங்கிறாங்க அந்த பொண்ணு. ம் ஓகேன்னு தலையாட்டுற பல்லவன் நான் பிகாம் ஃபைனல் இயருங்கிறாரு. அடுத்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்க நீங்க இங்க எங்க இருக்கீங்கன்னு பல்லவன் கேட்க இங்கதான் பக்கத்துல சாந்தி நகர், புதுசா குடி வந்திருக்கோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல நீங்க புதுசா தான் குடி வந்தீங்கன்னு அப்பவே நினைச்சேன் அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணு பல்லவனையே பாக்குறாங்க. இல்ல இந்த ஏரியாவில் இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்லையா அப்படின்னு பல்லவன் சொல்ல நாங்க வந்து ஒரு மாசம்தான் ஆகுதுங்கிறாங்க அந்த பொண்ணு. பல்லவன் ஒரு வழியா அவரை திடப்படுத்திக்கிட்டு தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் ஒரு ரெண்டு மூணு நாளா உங்களை பாக்குறேன், நீங்க என்னையவே பாக்குற மாதிரி இருக்கு, சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. இல்ல நிஜமாவே நீங்க என்னதான் பாக்குறீங்களா, இல்ல நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு பல்லவன் கேட்க அந்த பொண்ணு கொஞ்சம் தயக்கமும் நிறைய வெக்கமுமா அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு இல்ல இல்ல நான் உங்களை தான் பார்த்தேங்கிறாங்க. பல்லவனோட மனசுக்குள்ள மழை சாரல் வீச சின்ன சிரிப்போட பாக்குறாரு. நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல அப்படியே அந்தரத்துல மிதக்கிற மாதிரி இருக்க பல்லவனுக்கு. காதுட்டு காது சிரிக்கிறவரு ரொம்பவே வெக்கப்பட்டு பேக் அட்ஜஸ்ட் பண்றதும் கீழே பாக்குறதும் அந்த பொண்ணை பாக்குறதுமா நின்னுட்டு இருக்க அந்த பொண்ணு இவரை தான் பாத்துட்டு இருக்காங்க. சட்டுன்னு பெருமூச்சு விடுற பல்லவன் இப்ப ஃபீல் பண்ணி எந்த யூஸும் இல்ல பல்லவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஹாய போற்ற வேண்டியதுதான் அப்படின்னு மெதுவா கையை தூக்குறாரு. அப்ப இவ்வளவு நேரம் மனசுக்குள்ள ரிஹர்சல் பார்த்திருப்பாரு போல இருக்கு. அந்த பொண்ணு இப்ப ஹாய்ங்கிறாங்க. பல்லவன் பயங்கர தயக்கத்தோட இந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துட்டு மறுபடியும் அந்த பொண்ணை பாக்குறாரு. இப்ப அந்த பொண்ணு சைட்ல சின்னதா ஒரு எட்டு எடுத்து வச்சு பல்லவன் பக்கமா வந்து நிக்கிறாங்க. பல்லவன் முன்ன சொன்ன மாதிரிதான் ஒரு அடி முன்னாடி அரை அடி பின்னாடி அப்படி நடந்துட்டு இருக்க அந்த பொண்ணு பக்கவாட்டத்துல அரை அரை அடியா எடுத்து வச்சு வர்றாங்க. ரெண்டு மீட்டரா இருந்த டிஸ்டன்ஸ் இப்ப ஒரு மீட்டரா குறைஞ்சிருக்கு. இவரு ஒரு சிரிப்போட அப்படியே எடுத்து வைக்க அந்த பொண்ணு ஒரு சிரிப்போட அப்படியே பக்கத்துல வர்றாங்க. இன்னும் ஒரு அரை மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. பல்லவன் தயக்கத்தோட அந்த பொண்ணை பார்க்க அந்த பொண்ணு பல்லவனை பார்த்துட்டு இருக்க என்னம்மா இன்னும் பஸ் வரலையா அப்படின்ற சவுண்டு கேட்க பல்லவன் அப்படியே லைட்டா தொண்டையை செருமிக்கிட்டு நைஸா திரும்பிக்கிறாரு. அப்படியே அந்த பொண்ணு வந்து நிக்கிறவரை பார்த்து, ஆமா பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்றேன் சித்தப்பா அப்படின்னு சொல்ல, காலேஜுக்கு தானே போறேன்னு கேட்கிறாரு அவரு. ஆ ஆமா சித்தப்பான்னு சொல்ல, வா நானே டிரா பண்ணிடுறேங்கிறாரு அவரு. பரவாயில்ல சித்தப்பா நானே போய்க்கிறேன்னு அந்த பொண்ணு சொல்ல, அட வாமா நான் அந்த வழியா தான் போறேன், டிரா பண்ணிடுறேன் அப்படின்னு அவங்க சித்தப்பா சொல்ல, அந்த பொண்ணு பல்லவனை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே போய் வண்டியில உட்காடுறாங்க. உட்காருமா போலாமான்னு அவர் வண்டியை ஸ்டார்ட் பண்ண, நல்ல சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு வடை போச்சேன்னு பார்த்துட்டு இருக்காரு பல்லவன். அந்த பொண்ணு பின்னாடி உட்காந்துக்கிட்டு திரும்பி பல்லவனை பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. பேசி இருக்கணும் ச்சே அப்படின்னு பின்மண்டையை தட்டிக்கிறாரு பல்லவன். நைட்டு சேரன் சைக்கிளை தள்ளிட்டு வீட்டுக்கு வர கூடவே சோழனும் நடந்து வர்றாருல. டேய் சோழா அந்த சந்தா இருக்குல்ல அப்படின்னு சேரன் சொல்ல, எந்த சந்தா அப்படின்னு சோழன் கேட்க, டேய் சந்தா இல்லடா அனீஸ் தங்கச்சி சந்தா அப்படின்னு சேரன் சொல்ல, ஓ அந்த இந்திக்கார பொண்ணா அப்படின்னு சோழன் கேட்க, ஆமாண்டா அந்த பொண்ணுக்கு அவங்க மாமா பையன் பீகார்ல இருக்கவனை கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா சந்தாவுக்கு அந்த பையனை சுத்தமா பிடிக்கல, அதுல இருந்து தப்பிக்க தான் அனீஸ் கூட சென்னைக்கு வந்திருக்கு அப்படின்னு சேரன் சொல்ல, ஓ அப்படின்னு சோழன் கேட்டுக்கிட்டே வர்றாரு. கல்யாணம் பிடிக்காம தான் இங்க வந்துருச்சுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மாமா பையன் சந்தாவை தேடிக்கிட்டு இங்க வந்துட்டான். அவன் வந்தாலும் சந்தா அவன் கூட போக மாட்டேன்னு ஒரே அழுக அப்படின்னு சேரன் சொல்ல, ஏன்னு அந்த பையன் நல்ல பையன் இல்லையா அப்படின்னு சோழன் கேட்க, ஆமாண்டா அந்த பையன் சரியான பொறுக்கியான், காசு நிறைய வச்சிருக்கான்றதுனாலயே அவங்க வீட்டுல எதுவும் சொல்லாம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. எங்க அவன் வந்து கூட்டிட்டு போயிட போறானோன்னு சந்தா ரொம்ப பயப்படுதுடா, அதனாலதான் சந்தாவை இப்போதைக்கு நம்ம வீட்டுல தங்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு சேரன் சொல்ல, சரின்னு தலையாட்டிட்டு இருக்காரு சோழன். அந்த சந்தாவோட மாமா பையன் தேடிட்டு இங்க இருந்து கிளம்பி போற வரைக்கும் சந்தாவை நம்ம வீட்லயே இருக்கட்டும்னு சொல்லிட்டேன், அதனாலதான் சந்தா இப்ப நம்ம வீட்டுல இருக்குன்னு விளக்கம் கொடுக்கறாரு சேரன். சோழன் ம் அப்படின்னு அமைதியா கேட்டுக்கிறவரு ஏதோ யோசிச்சுட்டு அண்ணனை நைஸா ஒரு பார்வை பார்த்துட்டு, என்ன உனக்கு அந்த பொண்ணு மேல காதல் கீதல் ஏதாவதுன்னு கேட்க, அடிச்சி வாய் மூடு, அந்த பொண்ணு எனக்கு தங்கச்சி மாதிரிடாங்கிறாரு சேரன். சேரன் டென்ஷன் ஆயிடுறாரு. அண்ணே இந்த ஸ்கூல்ல பிளட்ஜ் எல்லாம் எடுப்பாங்கல்ல, அப்ப எடுத்த உறுதிமொழியை ஸ்ட்ராங்கா நம்ப ஆரம்பிச்சிட்டியோ அப்படின்னு சோழன் கேட்க சேரன் புரியாம பாக்குறாரு. All Indians are my brothers and சிஸ்டர்னு உனக்குள்ளேயே திரும்ப திரும்ப சொல்லிக்குவியோ? நீ பாக்குற பொண்ணெல்லாம் தங்கச்சியாவே பாக்குற. சரி இப்போ ரோட்ல ஒரு அழகான பொண்ணு போகுதுன்னு வையு, அந்த பொண்ணை சைட் அடிக்க கூட மாட்டியா அப்படின்னு சோழன் கேட்க, சைட்டுனா அப்படின்னு கேக்குறாரு சேரன். ரசிச்சு ரசிச்சு பார்க்க மாட்டியான்னு கேக்குறேங்கிறாரு சோழன். டேய் போடா, நான் எதுக்கு ரசிச்சு பார்க்க போறேன், அதெல்லாம் பண்ண மாட்டேன் அதெல்லாம் பண்ண மாட்டேன்னா அப்படின்னு பதறாரு சேரன். அண்ணே ஒரு பொண்ணு அழகா நடந்து போகுதுன்னு அந்த பொண்ணை நிமிந்து கூட பார்க்க மாட்டியா அப்படின்னு சோழன் கேட்க ஏதோ கேட்க கூடாத கேட்ட மாதிரி பயங்கரமா தலையை சிலுப்புறாரு சேரன். அப்படியே பார்த்தாலும் அந்த பொண்ணையும் தங்கச்சியா தான் நினைப்பல்ல அப்படின்னு சோழன் கேட்க, ஆ ஆமாண்டா நான் தங்கச்சியா தான் நினைப்பேன் அப்படின்னு சேரன் சொல்ல விளங்கிடும். அப்புறம் எப்படின்னே உனக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும்? ஒரு பொண்ணை பார்த்தோமா லவ் பண்ணோமான்னு இருக்க வேணாமா அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் அதெல்லாம் தப்புடாங்கிறாரு சேரன். எது தப்பா? அப்ப நான் பாண்டி பண்றதெல்லாம் உனக்கு தப்பா தெரியுதா? தப்புன்னு சொல்லுவியா? ஏன்னு எப்படி இருக்க அப்படின்னு சோழன் கேட்க, மலுப்பலா அதெல்லாம் விடுறா வாடா போலாம் அப்படின்னு மறுபடியும் சேரன் சைக்கிளை நகர்த்த ஆரம்பிக்கிறாரு. ஐயோ இந்த அண்ணனை வச்சுட்டு ஒரு ஊறுகா கூட போட முடியாதாட்டிருக்கேன்னு சோழன் கூட நடந்து வர்றாரு. நாம நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டோம்டா. ஆனா குலதெய்வம் எது, கோவில் எது, எங்க இருக்குன்னு எதுவுமே தெரியலையேடா. அதை நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்குடா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே பேசாம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு இதான் நம்ம குலதெய்வம்னு சொல்லிடுவோமா அப்படின்னு சோழன் கேக்குறாரு. டேய் அதெல்லாம் தப்புடா அப்படின்னு சேரன் சொல்ல, இப்ப இதுவும் தப்பா? என்னன்னு இதுக்கு வேற என்னதான் பண்ணலாம், நீயே சொல்லுனேங்கிறாரு சோழன். பெரியப்பா கிட்டையும் கேட்டு பார்த்தாச்சு, அவரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. கார்த்திகா கிட்ட நிலா பேசி இருக்கு, கார்த்திகா கேட்டு சொல்றேன்னு சொல்லி வச்சிடுச்சு. ஆனா அவங்க கார்த்திகா கிட்ட சொல்லுவாங்களான்னு தெரியல அப்படின்னு சேரன் சொல்ல, ஏன்னு கார்த்திகாட்ட சொல்றதுக்கு அவங்களுக்கு என்னங்கிறாரு சோழன். எதுக்கு கேக்குற, ஏன் கேக்குறேன்னு அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் நோண்டி நோண்டி கேட்பாங்க. அந்த பொண்ணு நமக்காக தான் கேக்குதுன்னு சொல்லுச்சுன்னா கண்டிப்பா சொல்ல மாட்டாங்கல்ல அப்படின்னு சேரன் சொல்ல, ம் அதுவும் சரிதான் அப்படிங்கிறாரு சேரன். என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சேரன் சொல்ல, அண்ணே நான் ஒரு வேலை பார்த்திருக்கேன், அது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பாப்போமே அப்படின்னு சோழன் சொல்ல, என்ன வேலைடா பார்த்தேன்னு பயத்தோட கேக்குறாரு சேரன். வான்னே சொல்றேன் அப்படின்னு சோழன் நடக்க ஆரம்பிக்க இவரும் மறுபடியும் சைக்கிளை தள்ளிட்டு நடக்கிறாரு. அவரு யோசனையா சோழனையே பார்த்துட்டு மெதுவா தள்ளிட்டு வர, ரொம்பெல்லாம் யோசிக்காத வான்னே வா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் நடக்கிறாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு இருக்க எதிரில் அவங்க பெரியப்பா நீர் யானை நடந்து வர்றாரு. டக்குன்னு சோழன் பிரேக் போட்ட மாதிரி நிக்க என்னடான்னு கேக்குறாரு சேரன். யாருன்னு அது அப்படிங்கிற சோழன் உருண்டு வர்றவரை பார்த்துட்டு, ஹம் பெரியப்பா. டக்குன்னு பார்த்ததும் பயந்துட்டேங்கிறாரு. ஏய் பெரியப்பாவை அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சேரன் சொல்ல, ஆ பெரிய அப்பா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க ஏதோ மிலிட்ரி செலெக்ஷனுக்கு போற மாதிரி அவங்க பெரியப்பா நடந்து போயிட்டு இருக்காரு. சேரன் மெதுவா தயங்கிட்டு பெரியப்பான்னு கூப்பிட்டு பார்க்க நீர் யானை திரும்பாம போயிட்டே இருக்கு. என்ன போறாரு, இந்நேரம் கூப்பிட்டு இருக்கணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு நிக்கிறாரு சோழன். சரின்னு ரெண்டு பேரும் மெதுவா நடக்க ஆரம்பிக்க, ஏன்பா சேரா அப்படின்னு திரும்பி நின்னு கூப்பிடுறாரு அவங்க பெரியப்பா. ஆ பெரியப்பா அப்படிங்கிற சேரன் வண்டியை சட்டுன்னு திருப்பிக்கிட்டு அப்படியே ஓடுறாரு அவங்க பெரியப்பாட்ட. அதானே பார்த்தேன், கூப்பிடணும் இல்ல, கூப்பிட்டு ஆகணும் இல்ல அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க சேரன் டக்குன்னு பக்கத்துல போய் பதட்டத்துல வண்டியை கீழே விட்டுடுறாரு. ஏப்பா பார்த்து வரணும் இல்லைன்னு சொல்ல, இல்ல பெரியப்பா உங்களை பார்த்த பதட்டத்துல அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க, ஏன்பா ஒரு நல்ல செய்தி சொல்லலான்னு கூப்பிட்டா நீ சைக்கிளை என் காலில் ஏத்துற அப்படின்னு அவரு கோச்சுக்க, ம் அப்படிதான் வேணும் அப்படின்னு சோழன் மனசுக்குள்ள சிரிச்சிட்டு நிக்கிறாரு. அது இந்த குலதெய்வம் கோவிலுக்கு போறத பத்தி கேட்டல்ல அப்படின்னு அவங்க பெரியப்பா கேட்க, ஆமா பெரியப்பான்னு பவ்யமா சொல்றாரு சேரன். அத முதல்ல சொல்றதுக்கு எனக்கு மனசு இல்ல, அப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன், சரி நீ கேட்டதால சொல்லலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு பெரியப்பா சொல்ல, உம் அதானே பார்த்தேன்னு தலையாட்டிட்டு ரசிக்கிறாரு சோழன். இப்ப எப்படின்னா அந்த குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு பெரியப்பா சொல்ல பயங்கர பரவசத்தோட தம்பியை பாக்குறாரு சேரன். ஆ மீதியை கேளுனே அப்படின்னு சோழன் பாக்க, அப்படிங்களா, அங்க இருந்து எப்படி பெரியப்பா போறதுங்கிறாரு சேரன். அவரு விழாவாரியா எப்படி போகணும்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அது சேரனுக்கு மட்டும்தான், நமக்கு இல்ல. ஏன்னா அது அவங்க குலதெய்வ கோவில். ஆ சூப்பர் சூப்பர் பளிச்சிருச்சு அப்படின்னு சோழன் தலையாட்டிட்டு நின்னுட்டு இருக்காரு ரொம்பவே பரவசத்தோட. சரி நன்றி பெரியப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, இங்க பாரு, நீ வந்து கார்த்திகா கல்யாணத்துல பெரிய உதவி பண்ணி இருக்க, அந்த உதவிய மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் இந்த உதவிய பண்றேன், புரியுதா அப்படின்னு பெரியப்பா கேட்க, என்னமோ தானா வந்து சொல்ற மாதிரி இல்ல சீன் போடுறாரு. எங்களுக்கு தெரியாதா என்ன நடந்துச்சுன்னு? ம் அப்படின்னு சோழன் தலையாட்டி பார்த்துட்டு இருக்காரு. மத்தபடி உன் குடும்பத்துல எவன் கேட்டிருந்தாலும் இந்த விஷயத்த நான் சொல்லி இருக்க மாட்டேன், நீ கேட்டதுனாலதான் நான் இதை சொல்றேன். முக்கியமான விஷயம், நீ மட்டும் குலதெய்வ கோயிலுக்கு போ, கண்ட பயல்களெல்லாம் கூட்டிட்டு போகாத, புரியுதா அப்படின்னு அவங்க பெரியப்பா சொல்லிட்டு இருக்க, ஹலோ ஹலோ ஹலோ, நாங்கெல்லாம் ஒன்னும் போக மாட்டோம், நீங்க ஒன்னும் பதற வேண்டாம் அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் சோழா சும்மா இருடாங்கிறாரு சேரன். ஏய் இங்க பாரு, கோவில் எங்க இருக்குன்னு சொல்லிட்டதால உங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் எங்க குடும்பத்துல சேர்த்துக்கிட்டோன்னு கனவு காணாத, புரியுதா அப்படின்னு அவங்க பெரியப்பா சொல்ல, இல்ல அப்படிலாம் நினைக்க மாட்டேன் பெரியப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, ஆ நினைச்சிராத அப்படிங்கிற பெரியப்பா திரும்ப கால் வலிக்குது, ஐயே என்ன வலி வலிக்குது, பார்த்து வரக்கூடாதாடா அப்படின்னு ஒரு வசை பாடிட்டு திரும்பி நடக்கிறாரு. சோழன் ஒரு ஸ்டெப் முன்னாடி வர, ஏய் சோழா, குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுடா, பெரியப்பா சொல்லிட்டாருடா, அந்த ஐயனார் சாமியை நாம அங்க வரணும்னு விரும்புறாரு போலங்கிறாரு சேரன். அண்ணே அந்த ஆளு நம்ம குடும்பத்தை ஏத்துக்கிட்டோன்னு நினைச்சிடாதன்னு சொல்லிட்டு போறாரு, நீயும் அதெல்லாம் நினைக்கலன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சோழன் கேட்க, ஏய் இப்ப அதுவாடா முக்கியம், அந்த கோவில் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அது போதும்னு பரவசமா சொல்றாரு சேரன். ஆமா அவர் எப்படிடா திடீர்னு மாறினாரு? அவர்கிட்ட நான் குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னு கேட்கும் போது அதெல்லாம் சொல்ல முடியாது, குலதெய்வத்தை உங்களோடெல்லாம் பங்கு போட்டுக்க முடியாதுன்னு சொன்னாரேடா, இப்போ அவரே வந்து சொல்லிட்டு போறாரு அப்படின்னு சேரன் ஆச்சரியமா கேட்க, அதுவா அது அப்படின்னு சோழன் எதையோ சொல்ல வர்றாரு. அண்ணே ஒரு டீயை போடுனே அப்படின்னு டீ கடையில ஒருத்தர் கேட்டுட்டு இருக்க, அங்க இருக்க பேப்பரை எடுத்து இவங்க பெரியப்பா நீர் யானை படிச்சுட்டு இருக்காரு. அப்போ சோழன் ஒரு சாமியாரை கூட்டிக்கிட்டு அப்படியே நடந்து வர்றாரு. யோ நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு கேட்க அந்த சாமியாரு ஆ ஆ அப்படிங்கிறாரு. கரெக்டா பண்ணிடணும் அப்படின்னு சோழன் சொல்ல, ஏய் நீ ஆளு யாருன்னு காட்டு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாரு சாமியார் வேஷத்துல இருக்கவரு. சோழன் கொஞ்ச தூரத்துல ரோட்டுக்கு ஆப்போசிட்ல நின்னுட்டு, அதோ அங்க கண்ணாடி போட்டுக்கிட்டு டீ குடிக்கிறாரு. அவர்கிட்ட போய் நான் சொல்லி கொடுத்த மாதிரி அப்படியே சொல்லணும் என்ன அப்படின்னு சோழன் கேட்க, தம்பி ஒரே ஒரு முறை மட்டும் சொல்லி கொடு, அப்படியே உள்வாங்கிக்கிறேங்கிறாரு சாமியார் வேஷத்துல இருக்கவரு. யோ இன்னுமா நீ மனப்பாடம் பண்ணல? சொல்லி கொடுத்த எனக்கே மனப்பாடம் ஆயிடுச்சு. பே வாங்க, கடைசியா ஒரு தடவை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ, காதை கொடு அப்படின்னு சோழன் அந்த சாமியார் காதுல ஏதோ சொல்றாரு. சாமியாரும் முழிய ஆன்னு விரிச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு ஆ ஓகே ஓகே தம்பிங்கிறாரு. அசத்திடுறேன் அப்படின்னு சொல்ல, போ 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 பின்னு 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 போ அப்படின்னு அனுப்பி விட்டுட்டு தாடியை தடவிக்கிட்டு நிக்கிறாரு. போற சாமியாரு நீர் யானைக்கு எதிரில் நின்று அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க, சாமி நீங்கன்னு கேக்குது ஏ நீர் யானை. உடனே அப்படின்னு உடம்பு ஒரு வைப்ரேட் கொடுக்க பெரியப்பா கையில இருக்க பேப்பர் அப்படியே நழுவி கீழே விழுது. ஆ அசத்திருவாரு போல இருக்கே அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு சோழன். குலதெய்வம் கோவிலுக்கு போகணும்னு வழி கேட்டா சொல்ல மாட்டியா நீ? உன்ன மாதிரி அவனும் என் புள்ள தானே, அவன் என்ன பார்க்கணும்னு வழி கேட்டா உன்னால சொல்ல முடியாதா அப்படின்னு சாமியார் மிரட்ட, இப்போ பயத்துல நீரியான பெரியப்பா வைப்ரேஷன் மோடுக்கு போயிடுறாரு. சொல்றேன் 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 அப்படின்னு சொல்ல, பின்றானே அப்படின்னு ரசிச்சுட்டு நிக்கிறாரு சோழன். மனுஷங்க நீங்க தானேடா அடிச்சிட்டு கிடப்பீங்க, தெய்வத்துக்கு என்னடா தெரியும் அப்படின்னு சாமியார் கேட்க, சரி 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 அப்படின்னு அவரு தலையாட்ட, ஓன் கோவில் ஏன் கோவில்னு தெய்வத்தையே பங்கு போட்டுக்குவீங்களா அப்படின்னு சாமியார் கேட்க, இல்ல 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 சாமி அப்படின்னு நீரியான நடுங்கிட்டு இருக்க, ஆ நீ நடத்து நடத்து அப்படின்னு சோழன் ரசிச்சிட்டு இருக்காரு. குலதெய்வம் சாபம் சும்மா விடாதடா அப்படின்னு சாமியார் சொல்லிட்டு இருக்க, அடேங்கப்பா பின்றாய்யா எச்ச சாமியாவே மாறி நிக்கிறானே, இது தெரிஞ்சிருந்தா பல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிருப்பனேப்பா அப்படின்னு சோழன் ரொம்ப ரசிச்சிட்டு இருக்க, என்னை பார்க்கணும்னு வர நினைக்கிறவங்கள நீ தடுக்க நினைக்காத அப்படின்னு சாமியார் சொல்ல, பயத்துல எழுந்து நிக்கிற பெரியப்பா கைய கூப்பி அப்படியே படபடுத்துட்டு இருக்க, அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சாமியார் சொல்ல, சரிங்க சாமி சரிங்க சாமி சரிங்க சாமி சரிங்க சாமின்னு அரடி அப்படியே குனிஞ்சு கும்பிடுறாரு பெரியப்பா. சொல்லிடுறேன் சாமி சொல்லிடுறேன் சாமி, என்னை மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க, சாமியார் சோழனை பார்த்து திரும்பி அப்படியே தாடியை ஸ்டைலா தடவிட்டு நிக்கிறாரு. ஆ போதும் போதும் வா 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 அப்படின்னு சோழன் ஜாட காட்ட, இன்னமும் அவங்க பெரியப்பா கண்ணை மூடி கையை கூப்பி சொல்லிடுறேன் சாமி சொல்லிடுறேன் சாமி அப்படின்னு அவர் சாமி ஆடிட்டு இருக்க, சாமியார் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. அவரு அங்கிருந்து போய் அஞ்சு நிமிஷம் ஆச்சு, அது கூட தெரியாம நேரியான பெரியப்பா சொல்லிடுறேன் சாமி சொல்லிடுறேன் சாமி மன்னிச்சுக்கோங்க சாமி மன்னிச்சிடுங்க சாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டே நிமிந்து பார்க்க அவருக்கு எதிரில் யாருமே இல்லை. எங்க போனார் அவருன்னு கேட்க, அவர் எப்பயோ போயிட்டாரு, டீ குடிச்சது காசு கொடுத்துட்டு போனேங்கிறாரு டீ கடைக்காரரு. நான் சொன்னது சாமிக்கு தெரிஞ்சு போச்சே அப்படின்னு யோசிச்சுட்டே பயத்தோட காசு எடுத்து நீட்டுறாரு பெரியவரு. சோழன் வர்றவரை பார்த்து ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, தம்பி எப்படி நம்ம ஆக்டிங்னு கேக்குறாரு. ம் ம் சூப்பர்னு விரல காமிக்க நல்லா இருந்துச்சான்னு கேக்குறாரு சாமியாரு. ஆ அசத்திட்டியா அப்படின்னு சோழன் சொல்ல, நன்றி நன்றிப்பா அப்படின்னு அவர் சொல்ல, உன்னை ரொம்ப குறைச்சி எடை போட்டேன்னையா, ஆனா பின்னிட்ட அப்படிங்கிற சோழன் பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து பேசுனதை விட நூறு எக்ஸ்ட்ரா இருக்கு வச்சுக்க அப்படின்னு கையில கொடுக்க அதை வாங்கிக்கிட்டு சார் கொஞ்சம் பார்த்து கொடுங்க சாருங்கிறாரு சாமியாரு. அப்படியா அப்படின்னு பணத்தை கையில இருந்து புடுங்கிறவரு பார்த்துட்டு ஆ பார்த்துட்டேன் இந்த வச்சுக்க அப்படின்னு தோல்ல தட்டி கொடுக்க, என்ன சார் இரநூறுவா சேர்த்து கொடுங்க சார், எவ்வளோ எஃபர்ட் எடுத்து நடிச்சிருக்கேன் அப்படின்னு சாமியார் சொல்ல, ஐயோ பேசுனதே நாலு டைலாக்கு, இதுல கஷ்ட நஷ்டம் வேற பேசுற, தா புடி நூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன், ஏற்கனவே நூறுரூவா எக்ஸ்ட்ரா வாங்கினேன்ல, இப்ப நூறுரூவா, மொத்தத்துல நீ கேட்ட மாதிரி இரநூறுவா கொடுத்துட்டேன், சந்தோஷமா இரு ஆ அப்படின்னு சோழன் சொல்ல, சரிங்க சார் வேற ஏதாவது வேலை இருந்தா கூட சொல்லுங்க அப்படின்னு சாமியார் சொல்ல, சரி சரி கண்டிப்பா சொல்றேன், போ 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 அப்படின்னு சோழன் சொல்ல, வரேங்க சார் அப்படின்னு அவரு கிளம்ப, போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்காரு. சோழன் கிட்ட இருந்த நாமளும் ஒரு சட்டையை வாங்கிக்கிட்டா பரவாயில்ல, எந்த வேலைக்கும் போகாம எப்ப பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டாலும் பணம் வந்துகிட்டே இருக்கு. சோழன் சார் எனக்கும் என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு சட்டை பார்சல் பண்ணுங்க. சாமியார் அங்கிருந்து போயிட பெரியப்பா பதறிட்டாரு அப்படின்னு ரசிச்சுட்டு நிக்கிற சோழன் இப்ப அண்ணன் பக்கத்துல சிரிப்போட நிக்க, டேய் என்னடா அப்படியே அங்கேயே பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சேரன் கேட்க சுயநினைவுக்கு வர்றாரு. அண்ணே நீ சொன்ன மாதிரி தானே அந்த ஐயனார் சாமியை இறங்கி வந்து அவர் காதுல சொல்லிட்டு போயிருப்பாரா இருக்கும், அந்த குடும்பமும் ஏன் பிள்ளைங்க தானே, ஒழுங்கா அட்ரஸ கொடுத்து விடுன்னு சொல்லியிருப்பார் போல அப்படின்னு சோழன் சொல்ல, காதுல இருந்து காது வரல சிரிச்சுட்டு இருக்கும்டா இருக்கும், நடக்கிறது எல்லாமே நமக்கு நல்ல சகுனமா இருக்கு அப்படின்னு சேரன் பரபரப்பா சொல்ல, ஆமாங்கிறாரு சோழன். நாம முதல்ல கோவிலுக்கு கிளம்பி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சேரன் சொல்ல, ஆ போயிடலாம் போயிடலாம் அப்படின்னு சோழனும் சொல்றாரு. வீட்டுக்கு போவோமா இப்ப முதல்ல வீட்டுக்கு அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ போலாண்டா அப்படின்னு சைக்கிளை மறுபடியும் யூட்டன் போடுறாரு சேரன். வீட்டுல வந்து சேரன் நடந்ததை சொல்ல, என்னன்னே சொல்றீங்க அப்படின்னு ஆச்சரியமா கேட்க, ஆமாப்பா பெரியப்பா என்னை சட்டுன்னு கூப்பிட்டு குலதெய்வம் கோவில் எங்க இருக்குன்னு சொல்லுவாருன்னு நான் நினைச்சு கூட பாக்கலப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, நிலா நம்ப முடியாம ஒரு ஒருத்தரையா பாக்குறாங்க. சோழன் நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு கதவுக்கு முட்டு கொடுத்து நிக்க, பேசாம நாளைக்கே கிளம்பி நாம எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமாப்பா, உனக்கு ஓகேவாப்பா அப்படின்னு சேரன் கேட்க, ஆ எனக்கு ஓகே தானே, நான் லீவ் மட்டும் சொல்லணும், நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்ல, உனக்குடா சோழா பாண்டி அப்படின்னு கேட்க, எனக்கு ஓகேன்னுங்கிறாரு சோழன். ஆ சரிண்ணே அப்படின்னு பாண்டி சொல்ல, பல்லவனும் சந்தோஷமா தலையாட்டுறாரு. பாவம் அவரு காலையில பார்த்த ஃபிகரை மறந்துட்டாரு போல இருக்கு. நடக்கிறது எல்லாமே ஆச்சரியமா இருக்குடா. குலதெய்வ கோவிலுக்கு போகணும்னு நினைச்சோம், ஆனா நம்ம கோவில் எங்க இருக்குன்னு கூட நமக்கு தெரியல. காலையில பெரியப்பாவை பார்த்து கோவில் எங்க இருக்குன்னு கேட்டேன், சொல்ல முடியாது, அது எங்க சாமி, நீங்கெல்லாம் சொந்தம் கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னாரு. இப்ப அவரே எங்களை பார்த்து கோவில் திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கு, போயிட்டு வரா சேரான்னு சொல்லி அட்ரஸ் எல்லாம் கொடுத்தாரு. எப்படிதான் நடந்ததுன்னு என்னால சுத்தமா நம்பவே முடியல அப்படின்னு சேரன் சொல்ல, கொஞ்ச நாளாவே பெரியப்பாவுக்கு உன் மேல அன்பு ஜாஸ்தி ஆகிக்கிட்டு தானே இருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்ல சந்தோஷமா சிரிக்கிறாரு சேரன். ஆ, பாசம் எப்படி வருதுன்னு எனக்குல்ல தெரியும்னு சோழன் சிரிக்க, அண்ணே எல்லாம் நீ கார்த்திகாவை கல்யாணம் முடிக்காதனால வந்தது. அன்னைக்கு மட்டும் நீ அப்படி பண்ணலன்னு வையேன், இதெல்லாம் எதுவும் நடந்திருக்காதுன்னு பாண்டி சொல்ல, அண்ணே நீ அவங்கள கல்யாணம் பண்ணாம இருந்ததுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு பாத்தியாங்கிறாரு சோழன். ஏய் கிறுக்க மாதிரி பேசாதடா, பெரியப்பா அண்ணனை பத்தி பேசுறதா முக்கியம், மனசுக்கு பிடிச்சவள கல்யாணம் பண்றது தான்டா முக்கியம் அப்படின்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க சேரன் கொஞ்சமா சங்கடமா பாத்துட்டு இருக்காரு. அவரு மனசுல கார்த்திகாவை நினைச்சிட்டு இருக்க அண்ணன் கார்த்திகாவை விட்டு கொடுத்துருச்சு, அதை வச்சு பெரியப்பா பேசுறதெல்லாம் ஒரு விஷயம்னு பேசிட்டு இருக்க அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் அது மாதிரிலாம் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லு, அதை விட்டுட்டு ஏன் கிறுக்கன்லாம் சொல்ற அப்படின்னு சோழன் கேட்க, கிறுக்க மாதிரி பேசினா அப்படிதான்டா சொல்லுவாங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் யாருடா யாருடா கிறுக்கேன் ஓவரா பேசுற, வாயை உடைச்சிருவேன்னு சோழன் ஆரம்பிக்க, ஏய் வாடா வந்து கையை வச்சு பாருடா பார்க்கலாம் அப்படின்னு பாண்டியன் ஆரம்பிக்க அங்க ஒரு சண்டை ஆரம்பிச்சிருது. நிலாவும் சேரனும் கொஞ்சம் சும்மா இருந்து தொலைக்கிறீங்களா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க, ரெண்டும் கத்திக்கிட்டு இருக்குதுங்க. ஐயோ ப்ளீஸ் அப்படின்னு கத்துறாங்க நிலா. டேய் பாண்டி அப்படின்னு சேரன் கூப்பிட்டுட்டு இருக்க, இதை வச்சு ஒரு சண்டை ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு நிலா கத்த எல்லாரும் அடங்கி அப்படி அப்படியே நின்னுக்கிறாங்க. இந்த சத்தம் கேட்டு நடேசன் உள்ளர வந்து என்னடா நொய்ய நொய்யன்னு கத்திக்கிட்டு என்னடா டின்னரு அப்படிங்கிறாரு நடேசன். இருங்கப்பா போட்டு தரேன்னு சேரன் சொல்ல, ஒன்றும் வேண்டாம் நானே போட்டுக்கிறேன், உன் வேலையை பாரு அப்படின்னு நடேசன் கிச்சனுக்கு போறாரு. எல்லாரும் கொஞ்சம் இறுக்கமா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்க, உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை போடுறதுக்கு காரணமே தேவையில்லடா அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்க நடேசன் தட்டுல டிஃபனும் செம்புல தண்ணீருமா அங்க வர்றாரு. சோழன் பாண்டியன் ரெண்டு பேரும் பெருமூச்சு எடுத்து கோவத்தை அடக்கிட்டு இருக்காங்க. எவனும் எப்படியோ போங்கடா எப்படியோ அடிச்சுக்கங்கடான்னு நடேசன் சாப்பாட்டை பிசைஞ்சிட்டு இருக்க, அப்பா நம்ம குலதெய்வம் கோவில் எங்க இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுப்பான்னு சேரன் ஆசையா சொல்றாரு. ஏய் திண்டுக்கல் பக்கத்துல ஒட்டஞ்சத்திரம் இருக்குல்ல, அங்கதான் இருக்கு நம்ம குலதெய்வம் ஐயனார் கோவில் அப்படின்னு நடேசன் சொல்ல, நாலு பேர் இல்ல அஞ்சு பேரும் அவர் அப்படியே திகைச்சு போய் கொலவெறியோட பாக்குறாங்க. இவரு அப்படின்னு பாத்துட்டு இருக்க இப்ப எங்க இருக்குன்னு கேக்குறாரு அவரு. என்னன்னு இவரு என்ன மாதிரியான மனுஷன் அப்படின்னு நிலா சேரனை பார்க்க, தெரியலையேப்பா அப்படின்னு சேரனும் பரிதாபமா பார்க்க எல்லாரும் நடேசனை பாக்குறாங்க. ச்சே இந்த எருமையால எனக்கு எவ்வளவு செலவு அப்படின்னு சோழன் வெறுப்பா பார்த்துட்டு இருக்காரு அவங்க அப்பாவை. எல்லாரும் அப்படியே அசந்து அதிர்ந்து போய் நடேசனை பார்க்க அவரு அசால்ட்டா சாப்பாட்டை பிசைஞ்சு வாயில ஒரு வாய் எடுத்து வைக்கிறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.